யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாழ் தெற்கை பிறப்பிடமாகவும் கொக்குவில் கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைரமுத்து தெய்வானை அவர்கள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற திருமதி முதலி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வைரமுத்து அவர்களின் அன்புக்குரிய மனைவியும், கனகசிங்கம், தவமலர், ரத்னசிங்கம், பராசக்தி, நாகேஸ்வரி மற்றும் பரராஜசிங்கம் ஆகியோரின் அன்பு தாயாரும், செல்லத்துரை, நவரத்னம், ராஜரத்னம், நாகேஸ்வரி, யோகேஸ்வரி, நாகவதனி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவகரன், கஜேந்திரி, புவனராஜன், குமுதினி, தர்ஷா, வினோதினி, நரேஷ், ஜெகந்தன், நிவாஸ், தினுபா, தினுஷன், நிருஷன், லக்ஷிகன், வேணுகா, விவேகா, திவேதிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரஞ்சித், தவரோபர்ட், நிமலன், கஜந்தன், வதீஸ், அனோஜன், இனியவன், லாவண்யா, பிரேமினி மற்றும் சகிலா ஆகியோரின் அன்பு பேத்தியும், கிருத்திக், ஹவுசிக், அஸ்மிதா, டனுஷ்கா, ஹனுஷ்கன், ஜஸ்னித், கியாதுரி, ரொசல்ட், ரைசன், ரியான், யாருஸ், ஜெஸ்விகா, டெர்விஷ், நிலா, அஸ்வின் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.